இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் நம்முடைய இதயத்தை கர்த்தர் நேராய் திருப்புவோமாக. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தம், கர்த்தர் கொடுக்கப்பட்ட வசனமானது, நமக்கு கர்த்தர் கொடுக்கப்பட்ட ஆஸ்வதிக்கப்பட்ட வார்த்தையானது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையானது, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலே நாம் வேண்டிக் கொண்ட எந்த காரியத்திற்கும் கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்க சித்தமாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் மறு உத்தரவு வைத்திருக்கிறார். உங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் கொடுக்கும்படியாக கர்த்தர் வாஞ்சிக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி நிற்காதபடியும் கலங்கி தவிக்காதபடியும் கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் வைத்திருக்கிறார். வாழ்க்கையிலே நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். எல்லா துக்கத்தையும் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றும்படியாக கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுவாராக. இந்த நாளிலே வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வாராக. நீங்கள் போகும் இடமெல்லாம் கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் சகலத்தையும் கோணலாக்கி சபையாக்கி காத்துக்கொள்வாராக. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கும் பொழுது முதலாவது லைக் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆமேன் என்று கமெண்ட் பண்ணி கர்த்தருடைய வார்த்தையை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.